முதல் கொலை 1978களில் நடந்து, இரண்டாவது கொலை 1985களில், கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் இடைவெளி. அந்த காலகட்டங்களில் வந்து ராஜ்குமார் அவர்களை காட்டுக்குள் அழைத்து வருவதற்கான வேலை திட்டங்களில் இருந்த காலகட்டம். அப்போ ஒருவேளை ராஜ்குமார் வந்துருவாரோ? இப்போ ரெண்டாவது கொலை எப்படி நடக்குது அப்படின்னா, இந்த காடு வாட்சருக்கும் இவங்களுக்கும் வாய் தகராறு முதல்ல. மடிக்கேரி பகுதியை சார்ந்தவர் இவர் ஸ்ரீபுட்டு. இவரை வந்து அங்கே சுட்டு போட்டுறாங்க. ஒரு சில பேர் பத்திரிகையாளர்கள்லாம் போய் பார்த்தோம் சந்திச்சோம் சொன்னவெல்லாம் பார்த்தீங்கன்னா, இறுதியில் வந்து அவருடைய மரணத்தில் நெஞ்சு முடியெல்லாம் கருகி போய் கிடந்துச்சு அவருக்கு அப்படின்லாம் சொல்லி பதிவு பண்ணி அத்தர் ஃப்ராடு. அதெல்லாம் veerappan வேட்டையாடுறாரு அப்படின்னு சொன்னால், அந்த யானை தந்தங்களை வெளியில் கொண்டு விற்பதற்கு விற்பனை முகவராக வந்து அர்ஜுனன் தான் அந்த காலகட்டத்தில் சிறந்து விளங்கினார்.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு முகில் veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்
போன நேர்காணலில் வந்து veerappan அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு கொலை எப்படி பண்ணார், யார் தூண்டினா, என்ன விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்லி டீட்டெயிலாக பேசியிருந்தோம். ஸோ இந்த நேர்காணலில் வந்து அடுத்த கொலை எதுக்காக பண்ணார், என்ன விஷயத்தை அவர் தூண்டி விட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
முதல் கொலை 1978களில் நடந்து, இரண்டாவது கொலை 1985களில், கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் இடைவெளி.
ஓகே, ஏன் அவ்வளோ கேப்?
யதார்த்தமாக பரமசிவம் கொலை நடந்தது. பொழுதெல்லாம் வீரப்பனார் ஒரு கொலை செய்யும் நோக்கத்தோடு எதையும் செய்யவில்லை. தன் நண்பன் கருப்பணனுக்காக செய்ய வேண்டிய கட்டாய தேவை அந்த இடத்தில் ஏற்பட்டது.
கட்டாயம். ஓகே,
ஆனால் இது ரெண்டாவது படுகொலை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா,
இருந்தாலும் அந்த இடையில அந்த 7 வருட கேப்பில் வந்து வெளியில் வரவே இல்லையா அந்த நியூஸு?
சரியான கேள்வியை கேட்குறீங்க. இந்த ரெண்டு இடைவெளிக்கு இடையில் தந்தையார் koose munisamy காட்டு எருமை குத்தி இறந்து போகிறார். அதற்கு முன்னாடியே தாய் வந்து புற்றுநோயால் அவஸ்தைப்பட்டு இறந்து போகிறாங்க. அந்த காலகட்டங்களில் பரமசிவம் கொலைக்கு பிறகு பெரிய ஒரு தாக்கம் அங்கே என்னென்னா, ஆளனப்பட்ட பரமசிவத்தையும் இவன் போட்டானா நாளைக்கு நம்மளுக்கும் இந்த பிரச்சனை வரும்.
ம்
இந்த இடத்தகராறுன்னு ஒன்று உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னேன். அந்த பகுதியில் நம்ம அடுத்த பதிவில் அந்த இட தகராறு எப்படி தோன்றியது அப்படிங்கிற பற்றி ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறோம். இந்த இடத்தகராறின் காரணமாகத்தான் பிரச்சனையே தொடங்குது. அந்த காலகட்டங்களில் கோட்டையூர் பங்காளிகள் வந்து நேர் எதிராக வீரப்பனாருக்கு நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அந்த சொத்தினுடைய ஒரு 5 ஏக்கர் நிலப்பரப்பை வைத்து.
ஓகே, பொது சொத்து.
ஆமாம், அப்போ பொது சொத்து இல்லை, அது ஒரு மணியக்காரர் வந்து பட்டா போட்டு அவர் கூத்தாக்கி கொடுத்துட்றாரு. அதெல்லாம் நம்ம விரிவாக அப்புறம் பேசுவோம் என்னங்கிறத. இப்போ இந்த ரெண்டாவது வழக்கு வருகிற இந்த 7 ஆண்டு காலத்தில் எதிரிகள் அவரை வந்து போடணும்னு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. யார் எதிரிகள்? நிலத்தை வந்து வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் வந்து அன்றைக்கு கர்நாடகத்தினுடைய ஹன்னூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ராஜகவுடாவுக்கு ஆதரவாக தெரிவித்து இந்த குடும்பம் வேலை செஞ்சு அவர் வெற்றி பெற்றதின் அடிப்படையில் ராஜகவுடா வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு பண்ணணுமேங்கிறதுக்காக அந்த இடத்த வந்து மாற்றி ஒரு பட்டா போட்டு கொடுத்துட்றாரு.
ம்.
அந்த பிரச்சனைக்கும் சால்வ் ஆகுறாங்க. அதுக்கு பின்னால் வந்து முன்னாள் அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சராக இருந்த நாகப்பாவுடைய பங்கு பெரிய பங்களிப்பு இருக்குது. அதை பற்றி நம்ம பின்னாடி பேச இருக்கிறோம். இப்போ இந்த 7 ஆண்டுகளுக்குள்ளே இப்படி ஒரு பகை போகுது. ஐயா அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க. இது இல்லாமல் வந்து தலைமுறை வாழ்க்கை, யானை வேட்டை அப்படிங்கிற ரீதியில் சேவி கவுண்டரோடு இணைந்து பணியாற்றிய அந்த காலகட்டங்கள். இப்போ சேவி கவுண்டருக்கும் இவருக்குமான ஒரு முரண்பாடு, தனியாக தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு, இப்படியெல்லாம் வந்து இந்த 7 ஆண்டுகளுக்குள்ளே வந்து குடும்ப வறுமையில் இருந்தால் கூட காடுகளுக்குள்ளே போய் வேட்டையாடி வந்த விலங்குகளை எடுத்துக்கொண்டு போய் கூறு போட்டு ஒவ்வொரு ஊராக கொண்டே அப்பாவும் அம்மாவும் விற்றுக்கிட்டு இருந்த இந்த காலப்பகுதியெல்லாம் அம்மாவும் இறந்துட்டாங்க அப்பாவும் இறந்துட்டாங்கிற ஒரு பெரிய மனவேதனை அவருக்குள்ளே ஓடிட்டு இருந்தது.
ம். ம்.
அம்மாவுடைய மரணம் என்பது அவர் வந்து ஜீரணிக்க முடியாத ஒரு மரணம். ஏன்னா இப்போ நாங்கள்லாம் காட்டுக்குள்ளே இருக்கும்போதே அடிக்கடி வந்து அப்படி ஏதாவது யோசிச்சுட்டு கண்ணு கலந்துச்சுன்னா என்னென்ன அப்படின்னம்னா, இல்லைப்பா அம்மா ராத்திர கனவுல வந்துச்சு அப்படின்னா என்னென்ன, இல்லை அம்மா கனவுல வந்தால் ஏதோ ஒன்று நல்லது நடக்க போகுதுப்பா. அந்த காலகட்டங்களில் வந்து ராஜகுமார் அவர்களை காட்டுக்குள் அழைத்து வருவதற்கான வேலை திட்டங்களில் இருந்த காலகட்டம். அப்போ ஒருவேளை ராஜகுமார் வந்துருவாரோ, நம்ம கிளம்ப வேண்டிய சூழல் வந்துருமோ, இப்படியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்த காலகட்டம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை பேசுவார். இப்போ அம்மாவனுடைய பாசத்தில் வளர்ந்த குழந்தை வீரப்பனார். இப்போ ரெண்டாவது கொலை எப்படி நடக்குது அப்படின்னா, இவங்க வந்து முதல்ல செங்கப்பாடி காடு, அதுக்கப்புறம் வந்து மாதேஸ்வரன் மலை பகுதிகளில் இருக்கிற சில மலைக்காடுகள், இந்த பகுதிகளில் தான் யானை வேட்டை மற்றும் மான் வேட்டைகளில் தீவிரப்படுத்தப்பட்டு அந்த இது போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு சில பேருடைய ஐடியா குறிப்பாக வந்து மாதேஸ்வரன் மலைக்கு கீழே இருக்கிற சில கிராமங்கள் வந்து இவருக்கு நெருங்கிய தொடர்பாகுது. அதுக்கு காரணம் வந்து ராஜகவுடா தேர்தலில் நிற்கும் போது வீட்டுக்கு வீடு போய் ஓட்டு கேட்ட போது அப்படி ஒரு பழக்கம் அவருக்கு ஏற்படுது.
ம்.
இப்போ இந்த விஷயத்தில் வந்து என்னென்னா, சாம்ராஜ் நகர் அன்னைக்கு வந்து தொகுதியாக இருந்தது. சாம்ராஜ் நகர் இன்றைக்கி மாவட்டமாக இருக்குது. இந்த மாவட்டத்தினுடைய உள்ளடக்கிய பகுதிகளில் வந்து தீவிரமான வேட்டைகள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் வனத்துறை இவரை தேடிக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் இவருடைய நெருங்கிய பங்காளிகள் கோட்டையூர் பங்காளிகள் இவரை வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் சரி நம்ம இப்போ வந்து இந்த பகுதிகளில் தங்கியிருந்தால் சரியாக இருக்காது, நாமை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாருன்னா, கொஞ்சம் தள்ளி சத்தியமங்கலம் வனப்பகுதியாக இருக்கிற தெங்குமராட்டா வனப்பகுதிகளில் கொஞ்ச நாள் தங்கியிருக்கிறாரு. அங்கே தங்கியிருக்கும் போது வந்து என்ன நடக்குதுன்னா, அந்த காலகட்டங்களில் தான் அம்மா இறந்து போகிறாங்க.
ம்.
அம்மா இறந்த செய்தியை தம்பி அர்ஜுனன் தான் வந்து தெங்குமராட்டா வனப்பகுதியில் வந்து சொல்கிறாரு. அந்த இது முடிஞ்சதுக்கு பிறகு என்ன செய்கிறாருன்னா, ஏன் நம்ம வந்து முறையாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அம்மாவை இழந்துட்டோம், இனிமேல் வந்து அப்பா உயிரோடு இருக்கிறார் அந்த காலகட்டங்களில்.
ம். ஓகே.
அப்போ கொஞ்ச நாள் கழித்து தான் அவர் இறக்குறாரு. அப்போ என்ன செய்கிறாருன்னா, அதாவது அந்த பகுதியில் சத்தியமங்கலம் வனப்பகுதிக்கு உட்பட்ட இடங்கள்ல இருந்து, ஏன்னா அது வந்து புலிகள் நிறைந்த காடு, யானைகள் பெரும்பாலும் அந்த காடுகளில் வந்து கோலோச்சாது, எங்கேயாவது இருக்கும், பெருசாக இருக்காது.
ம்.
இப்போ நம்ம வந்து யானை வேட்டையை தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். சேவி கவுண்டரை விட்டு நம்ம பிரிஞ்சு வந்துட்டோம். அதனால் நம்ம வந்து தீவிரமாக நம்ம எங்கேயாவது போய் வேட்டையாடுவோம் அப்படின்னு இப்படி பேசிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டம் தான் சாம்ராஜ்நகர் மாவட்டத்தை உள்ளடக்கிய வனக்கிராமங்களில் நண்பர்கள் அவருக்கு நிறைய இருந்ததுனால அந்த நண்பர்களுடைய ஐடியா என்னென்னா, மடிக்கேரி பகுதிகளில் யானைகள் நிறைய இருக்குது. அந்த காப்பி எஸ்டேட் வந்து அது வரும். அது வந்து குடகு மாவட்டம், கர்நாடகாவுடைய குடகு மாவட்டங்களில் காப்பி எஸ்டேட்டுகளுக்குள்ளெல்லாம் நிறைய யானைகள் இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த பகுதியிலேருந்து அங்கே காப்பி எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போனவங்க நிறைய பேர்.
ஓகே.
அப்போ அவங்க அங்கே கண்டறிஞ்சது, அங்கே வந்து தோட்டமெல்லாம் காலியாக்குது. குறிப்பாக அந்த மடிக்கேரியை சுற்றி இருக்கிற நிறைய குஷால் நகர் அந்த பகுதிகளில் வந்து தலைக்காவிரி போன்ற பகுதிகளில் யானைகள் வந்து அந்த அங்கே விளையக்கூடிய ஏலக்காய் செடிகளை காலி பண்ணுது, காப்பி தோட்டங்களை வந்து காலி பண்ணுது.
ம்.
அதை தாண்டி இன்னொன்று என்னென்னா, ஆரஞ்சு பழங்கள் நிறைந்த பகுதியாக அந்த பகுதி, மலை கிராமம் எப்போதுமே மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கிற பகுதிகள், ஆரஞ்சு பழம் அங்கே வந்து அளவிட்டு கரியுது, பலாப்பழங்கள் பழுத்து நிறைய காய்க்கக்கூடிய பகுதி. அப்போ பணப்பயிர்களாக இருக்கக்கூடிய இந்த பயிர்களை வந்து யானைகள் வந்து நிறைய நாஸ்தி பண்ணுது. நம்ம அங்கே போனோம்னா யானை அடித்தோம்னா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அது மட்டுமல்ல, அரசாங்கமே நம்மளுக்கு ஒத்துழைப்பு தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து இங்கே சொன்னவங்க, அந்த பகுதியில் போய் வேலை செஞ்சவங்க பொய்யான தகவலை கொடுத்ததின் அடிப்படையில் இவர் என்ன பண்ணுறாரு, சரி நம்ம அந்த பக்கமே போயிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கிட்டத்தட்ட மைசூர் வனப்பகுதிக்கு உட்பட்ட சாம்ராஜ்நகர் அந்த எல்லை கோடுகளுக்குள்ள இருந்த வனத்தில் இருந்து இவர் மடிக்கேரிக்கு போகிறார்.
ம்.
மடிக்கேரி அங்கேருந்து கிட்டத்தட்ட எப்படி 150 கிலோமீட்டர் வரும்.
ம்.
150 கிலோமீட்டரு நடந்து போய் இவருடைய படையோடு அங்கே போகிறார்.
ம்.
குறிப்பாக இந்த இதில் வந்து அதிகமாக இருந்தவர்கள் யாருன்னு சொன்னால் அவங்க ஊரை சார்ந்தவங்க, கோபிநத்தம் செங்கப்பாடியை சார்ந்தவர்கள் அதிகமான பேர் அப்போ கூட்டாளிகளாக இருந்தாங்க. மாதேஸ்வரன் மலைக்கு கீழே இருக்கிற ஒடுக்காப்பள்ளம் போன்ற பகுதிகளில் இருப்பவர்களும் நிறைய பேர் வந்து இவருக்கு வந்து துணையாக இருக்காங்க, கூட்டாளிகளாகவும் இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த இதை பயன்படுத்தி கொண்டு தான் வீரப்பனார் வந்து இங்கேருந்து என்ன செய்கிறாருன்னா மடிக்கேரி வனப்பகுதிகளுக்கு போகிறாரு. அங்கே போய் முகாமிடுறாரு. அப்போ அங்கே முகாமிட்டுக்கிட்டு இருக்கிற போது அங்கே இருக்கிற வனத்துறை காடுவாச்சர்கள் அல்லது அங்கே இருக்கிற ரேஞ்சர்ஸ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்னப்பா புது டீம் ஒன்று நம்ம பகுதிகளில் வந்திருக்கு, யார் என்னென்னு பார்க்கணும், யானைகளை வேட்டையாடுற மாதிரி ஒரு செய்தி வருது அப்படின்னு இந்த அதிகாரிகளுக்குள்ளேயே பேசி, சரி இந்த அதிகார மட்டத்தில் இருக்கிறவங்க அதை தேடுறாங்க.
ம்.
வனத்துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் தேடும் பொழுது இங்கே வந்து veerappan அப்படிங்கிற ஒரு குழுவினர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு எல்லைப் பகுதியை சார்ந்தவர்கள், கர்நாடகக்காரர்கள். அவர்கள் இந்த பகுதியில் வந்து யானை வேட்டைக்காக வந்து முகாமிட்டிருப்பதாக செய்தி அவங்களை தேடும் படலம் தீவிரப்படுத்தப்படுது.
ம்.
அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, அப்போ வந்து 12 யானை தந்தங்கள் வந்து கையில் இருக்குது. 12 சோடி, மொத்தம் 24 தந்தங்களை கையில் வச்சுருக்கிறாங்க. வியாபாரத்திற்கான தன்மைகளை அங்கேருந்து பண்ண முடியாது. ஏன்னா அது புது பகுதி, மடிக்கேரி வன மலைப்பகுதிகள் புது பகுதியாக இருக்கிறதுனால வியாபாரிகள் வந்து வாங்குவதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். அதனால் நம்ம வந்து மீண்டும் குண்டலிப்பேட்டை அல்லது வந்து சத்தியமங்கலம் பகுதிகளுக்கு போனோம்னா அங்கேருந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வியூகத்தை அமைக்கிறாங்க.
ம்.
இப்போ அங்கே போயிருக்கும் போது தான் அங்கே ஒரு காடு வாட்சர், இந்த காடு வாட்சருக்கும் இவங்களுக்கும் வாய் தகராறு முதல்ல ஏற்படுது.
ஓகே.
உங்களை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம், வனத்துக்குள்ள வந்து நீங்கள் வேட்டையாடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது என்னையே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நீ யார்றா அப்படிங்கிற மாதிரி இந்த வாய் தகராறு முற்றுது.
ம்.
இப்போ அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தகவல் கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணுறாரு. இவனை விட்டால் தானே வனத்துறை பெரிய அதிகாரிகளுக்கு வந்து தகவல் கொடுப்பான், நம்ம ஏன் விடணும்னா அப்படின்ட்டு என்ன செய்கிறாருன்னா வந்து 27/8/1983 ஒரு பெரிய தாக்குதலை அங்கே மடிக்கேரி பகுதியிலேயே தாக்குதலை தொடுக்கிறார்.
ம்.
இந்த தாக்குதலில் வந்து பார்த்திங்கன்னா மாவக்கல் ஃபாரஸ்ட்டுன்னு அந்த ஏரியாவுக்கு பேர்.
ம்.
மாவக்கல் ரெண்டு ஏரியா இருக்குது.
ம்.
மாவக்கல்ங்கிறது மடிக்கேரி பகுதியில் இருக்கிறது. மாவுக்கல் அப்படிங்கிற ஒரு பகுதி இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன்று இருக்குது.
ம். ம்.
ரெண்டுக்கும் நம்ம வந்து வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். மாவுக்கல் இல்லை, இது மாவக்கல் ஃபாரஸ்ட்டில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா மாதப்பா அப்படிங்கிற ஒரு ஃபாரஸ்டர் வந்து தான் இதை கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறாரு.
ஓகே.
அவர் வந்து ஒரு காடு வாட்சரு, இந்த மாதிரி வந்து காடு வாட்சரு என்னோட பணி செஞ்ச ஒருத்தரை veerappan கும்பல் வந்து சுட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொடுக்குறாரு. ஸ்ரீபுட்டு அப்படிங்கிறவர் தான் படுகொலை செய்யப்படுகிறார்.
ம்.
இந்த ஸ்ரீபுட்டுங்கிறவர் காடு வாட்சராக வந்து அதாவது கூர்க் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற குடகு மாவட்டத்திற்குள்ள இருக்கிற வனப்பகுதியில் மடிக்கேரி பகுதியை சார்ந்தவர் இவர் ஸ்ரீபுட்டு. இவரை வந்து அங்கே சுட்டு போட்டுடுறாங்க. ஏன்னா மேல் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தா நாளைக்கு நம்மளுக்கு பிரச்சனை வரும், இருக்கிற தந்தங்களையும் பறிமுதல் பண்ணிடுவாங்க அப்படின்னு அவரை வந்து சுட்டு போட்டுடுறாங்க. சுட்டு போட்டது மட்டும் இல்லாமல் வச்சு எரிச்சு விட்டுறாங்க.
ஓகே.
தெரியக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் வச்சு எரிச்சு விட்டுறாங்க. இது வந்து பெரிய செய்தியாக வந்து கர்நாடகத்தில் வந்து ஒரு அரசு ஊழியரை முதன் முதலாக வீரப்பனார் செய்த கொலை இதுதான்.
ம். ஓகே.
ஒரு அரசு ஊழியரை கொலை செய்கிறது இங்கே தான். முதல்ல பரமசிவம் என்பவர் அவர் ஊருக்கு பக்கத்து ஊருக்காரரு, அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை, நண்பனுக்காக போய் செஞ்சார்.
ம்.
இப்போ இந்த கொலை என்பது தன்னுடைய தொழில் சார்ந்த ஒரு கொலையாக மாறுது. அதில் வந்து காடு வாட்சர் வந்து ஒரு அரசு பதவி, அந்த பதவியில் வந்து இருக்கக்கூடியவரை இவங்க வந்து சுட்டு போட்டுறாங்க. இதற்கு பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பொன்னம்மாப்பேட் காவல் நிலையத்தில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே.
பொன்னம்மாப்பேட்டுங்கிறது எங்கே வருதுன்னு சொன்னால் மடிக்கேரி போகிற வழியில், மைசூர்லேருந்து மடிக்கேரி போகிற வழியிலேயே வந்து அதாவது குஷால் நகரை தாண்டினோன்னா இந்த பொன்னம்மாப்பேட் அப்படிங்கிற ஒரு காவல் நிலையம் வரும்.
ம்.
தலைக்காவிரிக்கு போகிற வழியிலேயே அது இருக்குது.
ம்.
அங்கே தான் இந்த வழக்கு வந்து 64/83 அப்படிங்கிற அந்த வழக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இது பார்த்திங்கன்னா செக்ஷன் வந்து 302, 109 IPC and 3 and 25 அப்படிங்கிற ஆர்ம்ஸ் ஆக்டில் வந்து, ஏன்னா அரசு ஊழியரில் அவரை வந்து அந்த சட்டத்தின் கீழே வந்து வழக்கு அங்கே காவல் நிலையத்தில் போட்டிருக்காங்க.
ஆ.
இதில் வந்து பார்த்திங்கன்னா குற்றவாளிகளாக ஒரு 15 பேரை சேர்த்தோம்னு சொல்கிறாங்க. ஆனால் 14 பேர் தான். அரசு ஆவணங்களில் வந்து 15 பேர்னு சொல்லிட்டு ஒரு பேரை 2 இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கோபாலா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து 2 இடத்துல, கோபாலாங்கிறவர் 9வது குற்றவாளி, 10வது குற்றவாளியும் கோபாலா.
ம்.
ஏன் இந்த வழக்கு நிற்கலைன்னு சொன்னால் இந்த விஷயத்தில் இந்த வழக்கு அடிபட்டு போகுது.
ஓகே.
அப்போ அந்த கோபாலா சன் ஆஃப் வந்து பெருமாயி அம்மா பேரை தான் அவங்க போட்டிருக்காங்க. இவருக்கு சொந்த ஊர் வந்து கொள்ளைகால் அப்படிங்கிற பகுதியை சார்ந்தவர்.
ம்.
இதில் முதல் குற்றவாளியாக veerappan என்கிற முழுக்கன்.
ம்.
இந்த வழக்கில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா பரமசிவம் வழக்குலையும் பார்த்தீங்கன்னா veerappan என்கிற முழுக்கன் போட்டிருக்காங்க. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் வீரப்பனாருக்கு முழுக்கன்னு ஒரு பேர் கிராமத்தில் இருந்தது.
ஓகே.
ஏன் அது முழுக்கன்னு பேர் வச்சாங்கன்னா, முடியே இல்லாத ஒரு மாமனிதன், எங்கேயுமே முடி இருக்காது அவருக்கு.
ஓகே.
நீங்கள் இப்போ கேட்கலாம் ஒரு கேள்வியை, தலையில் எவ்வளோ இருக்குது, கம்பீரமாக மீச இருக்கே, அது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். அதான் அதிசயம். என்னென்னா தலைமுடியில் எப்போதுமே விளக்கெண்ணெய் தேய்ச்சி தான் சீவார். சீவிட்டு கண்ணாடி அப்படி வச்சு சீவிட்டு அந்த சீப்பை அப்படி திருப்பிக்கிட்டு நெளி வைக்கிற அந்த ஒரு அழகு இருக்குல்ல, அந்த அற்புதமான ஒரு அழகு அவருக்கு இருக்கும். அதே மாதிரி மீசையும் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை வந்து சேவிங் பண்ணியிருப்பார். நம்ம முடி எங்குமே முளைக்கும், ஆனால் இதுவரை சேவிங் பண்ணியிருப்பார், கம்பீரமான மீசையாக இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு சில பேர் பத்திரிகையாளர்கள்லாம் போய் பார்த்தோம் சந்தித்தோம்னு சொன்னவெல்லாம் பார்த்தீங்கன்னா இறுதியில் வந்து அவருடைய மரணத்தில் நெஞ்சு முடியெல்லாம் கருகி போய் கிடந்துச்சு அவருக்கு அப்படின்லாம் சொல்லி பதிவு பண்ணி அட்டர் ஃப்ராடு அதெல்லாம். என்னென்னா அவருக்கு காலுகையில் ஒத்த முடியோட பார்க்க முடியாது.
ம். ஓகே.
நான் பயணித்தவன், எனக்கு தெரியும் என்னங்கிறது. நெஞ்சிலெல்லாம் ஒரு முடி கூட இருக்குது, முழுக்கட்டையாக தான் இருக்கும். அதனால தான் அவருக்கு சின்ன வயசில் முழுக்கன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் முழுக்கனை கூப்பிடுங்கடா வீரப்பன்லாம் சொல்கிற பழக்கம் இல்லை. அதனால தான் இந்த வழக்குலையும் பரமசிவம் வழக்குலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்கன் அப்படிங்கிற ஒரு அடைமொழி பெயரையும் காவல்துறை வந்து சேர்த்துருக்குறாங்க.
ம்.
இதில் வந்து அதான் சொல்கிறேன், முதல் குற்றவாளியாக veerappan என்கிற முழுக்கன் சன் ஆஃப் koose munisamy அப்படிங்கிற அவருக்கு 32 வயசுன்னு போட்டிருக்கான்.
ம்.
ரெண்டாவது கொலை என்பது 32 வயசில் வந்து நடத்தியிருக்கிறதாக அரசு ஆவணங்கள் சொல்லுது. ரெண்டாவது குற்றவாளியாக அவங்க தம்பி அர்ஜுனாவை சேர்த்துருக்குறாங்க இதில். அப்போல்லாம் அர்ஜுனன் கூடவே தான் அந்த யானை தந்த.
ம்.
ஏன்னா இதில் முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, veerappan வேட்டையாடுறாரு அப்படின்னு சொன்னால் அந்த யானை தந்தங்களை வெளியில் கொண்டு விற்பதற்கு விற்பனை முகவராக வந்து அர்ஜுனன் தான் அந்த காலகட்டத்தில் வந்து சிறந்து விளங்கினார். எல்லாம் அப்போ வந்து அந்த பவானி ராஜாமணி இவங்கெல்லாம் வந்து கூட இருந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து தந்தத்தை வாங்கி வெளியில் கொண்டு கொடுக்கக்கூடிய ஆட்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா மாதையா சன் ஆஃப் அம்மாஞ்சி அப்படிங்கிறவர், அவரும் கோபிநத்தத்தை சார்ந்த வீரப்பனார் பிறந்த ஒரு மூன்றாவது குற்றவாளி. நாலாவது குற்றவாளி சின்னராசு என்கிற சன் ஆஃப் அம்மாஞ்சி, அவரும் கோபிநத்தத்தை சார்ந்தவர் தான். இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியே. இவங்கெல்லாம் பிழைப்புக்காக போனவர்கள்.
ஓகே.
veerappan நல்லா வேட்டையாடுறானே, நம்ம அவருக்கு முன்னாடி பின்னாடி போனோம்னா நம்மளுக்கு